பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழா வந்த பொழுது புரட்சித் தலைவருடைய பெயரிலே என்னங்க நீங்க இருங்க வந்துடுறேன், குறுக்க வராதீங்க, ஏப்பா அதை அப்படியே நிறுத்துங்களா.
Taste Daily. Taste the Daily.
Dravida Munnetra Kazhagam இந்திய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சி. அப்படி அங்கம் வகிக்கின்ற கட்சியை நிராகரித்து விட்டு புதிதாக என்டிஏ தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணி கட்சியை சேர்த்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன என்று கேள்வி மக்களிடத்தில் எழுந்திருக்கின்றது. மிகப்பெரிய சந்தேகம் எழுந்திருக்கின்றது. அதைத்தான் நான் சுட்டி காட்டினோம். முதலமைச்சர் பேசுகின்றார், இந்த விழா மாநில அரசாங்கத்தால் நடத்தப்படுகின்ற விழா அல்ல, மத்திய அரசாங்கத்தால் நடத்தப்படுகின்ற விழா என்று சொல்கிறார். எனக்கு வந்த அந்த அழைப்புதலிலே மாநில அரசினுடைய எம்பளம் தான் பதிச்சிருக்குது. மாநிலத்தில் இருக்கின்ற தலைமை செயலாளர் அவர்கள் தான் எங்களுக்கு அந்த அழைப்புதலை கொடுத்திருக்கின்றார். அவருடைய பெயர் தான் இடம்பெற்றிருக்கின்றது. ஆகவே இது மாநில அரசு நடத்துகின்ற விழா, மத்திய அரசு நடத்துகின்ற விழாவல்ல. இது கூட தெரியாம ஒரு விழா நடத்துகின்ற முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின். அது மட்டும் இல்லை, இதை சொன்ன உடனே பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்கள் மாநில தலைவருக்கு கோபம் பொத்து கொண்டு வந்து என்னை பற்றி பல வசைபாடி இருக்கின்றார். ஏதோ மத்தியிலே இருந்து ஆட்சியாளர் வந்து இந்த நாணயத்தை வெளியிட்டால்தான் அதுக்கு அவர்களுக்கு புகழ் கிடைக்கும் என்ற ஒரு தோரணையிலே பேசியிருக்கின்றார். நான் கருத்தை சொல்கின்ற பொழுது ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக சொல்கின்ற பொழுது, பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழா வந்த பொழுது புரட்சித் தலைவருடைய பெயரிலே என்னங்க நீங்க இருங்க வந்துடுறேன், குறுக்க வராதீங்க, ஏப்பா அதை அப்படியே நிறுத்துங்களா. புரட்சி நூற்றாண்டா நூற்றாண்டு விழா வந்த பொழுது அவருக்கு சிறப்பு செய்கின்ற விதமாக, புகழ் சேர்க்கின்ற விதமாக நாங்களும் நாணயம் வெளியிட்டோம். அப்பொழுது நாங்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் என்ற முறையிலும் முதலமைச்சர் என்ற முறையிலும் நானே நான் வெளியிட்டேன். அதை பற்றி சிறுமைப்படுத்தி பேசியிருக்கின்றார் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர். ஏதோ மத்தியிலே இருக்கின்ற ஆட்சியாளர் வந்து வெளியிட்டால் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு புகழ் கிடைக்கும் என்ற தோரணையிலே பேசியிருக்கின்றார். அது சிறுபிள்ளைத்தனமானது.
பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார். ஆக வரலாறு தெரியாமல் இன்றைய பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பேசுவது நிந்தையாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தான் இப்பொழுது இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் பிறந்திருக்கிறார் என்று தான் எனக்கு கிடைத்த தகவல். இவர் பிறப்பதற்கு முன்பாகவே பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று திறம்பட பணியாற்றி நாட்டு மக்களிடத்திலே நன்மதிப்பை பெற்றவர். அவர் திரையுலகத்தில் இருக்கின்ற பொழுதே தனக்கென்று ஒரு முத்திரையை பதித்தவர். கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்திற்கு சொந்தக்காரர் என்று சொன்னால் எம்ஜிஆர் என்றுதான் சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு பெயர் பெற்றவர், புகழ் பெற்றவர், பாரத ரத்னா விருதை பெற்றவர். இப்படி மக்கள் இடத்திலே மிகுந்த செல்வாக்கு பெற்ற புகழ்பெற்ற தலைவர் தான் எங்களுடைய தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அந்த வரலாறு கூட தெரியாம நீங்க பிறப்பதற்கு முன்பாகவே ஆட்சியில் அமர்ந்த தலைவர் எங்களுடைய தலைவர் என்பதையும் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து, அது மட்டுமல்ல உங்களுடைய தலைவர்களாம் அப்பொழுது எந்த பதவியிலும் இல்லை என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தை வெளியேற்றிய பொழுது புதிய கட்சி AIADMK கட்சியை துவங்கி மக்கள் செல்வாக்கு பெற்று முதலமைச்சரானார். மூன்று முறை முதலமைச்சரானார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். உங்களுடைய கட்சி தலைவரை போல அல்ல, பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சி என்ற அடையாளத்தை வைத்துத்தான் உங்களுடைய கட்சியெல்லாம் வெற்றி பெற்று வந்திருக்கிறாங்க. அது மறந்து விட வேண்டாம். ஆகவே மற்ற கட்சியுடைய அடையாளத்தை வைத்து வெற்றி பெற்று மத்தியிலே ஆளுகின்றவர்கள் எங்களுடைய தலைவருக்கு புகழ் சேர்க்கின்ற அவசியம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் காஷ்மீரில் யாரும் தெரியாது, ஜார்க்கண்டில் யாரும் தெரியாதுன்னாரு. இவருக்கு வரலாறு தெரியல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டத்தை இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு மாநிலத்தில் கடைபிடிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஆட்சி செய்து மக்கள் செல்வாக்கு பெற்ற புகழ்வாய்ந்த தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் என்பதை நேரத்தில் நினைவு கூட கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, AIADMK ஆட்சி ஊழல் ஆட்சி, மோசமான ஆட்சியெல்லாம் சொல்லியிருக்காரு. ஏன் AIADMK ஆட்சி கூட்டணியில் சேர்ந்து போட்டியிட்டியே அப்பெல்லாம் தெரியலையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எங்களோட கூட்டணி அமைச்சு தானே போட்டிட்டீங்க, சொந்த தொகுதியிலே தோத்து போயிட்டீங்களா? அதோடு AIADMK கூட்டணி இருக்கிற போதுதான் மேலவையில் பல்வேறு மசோதா மசோதாக்கள் கொண்டு வந்த பொழுது அதை நிறைவேற்றுவதற்கு AIADMK தேவை. அப்பொழுது AIADMK நல்லா இருந்தது. இப்பொழுது இவருடைய உறவை முறிக்கின்ற பொழுது AIADMK கெட்டதாக தெரியுது. இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரட்டை வேடம் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டும் இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருவதற்கு முன்பாகவே தமிழகத்தில் கடன் இருந்தது. அதோட நான் முதலமைச்சர் வரைக்கும் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடன் இருந்தது. கொரோனா காலம், ஒரு வருஷம் வருமானமே இல்லை. அப்பொழுது கூட நிறைய திட்டங்களை விளைய நிறைவேற்றினோம். விலைவாசி உயரல, வரிகள் போடல. கொரோனா காலத்துக்கு நாற்பதாயிரம் கோடி செலவு பண்ணோம். அவை இப்படிப்பட்ட ஒரு திறமையான ஆட்சி கொடுத்தோம். ஆனால் பாரதிய ஜனதா ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாலில் வருகின்ற பொழுது ஐம்பத்தி ஏழு லட்சம் கோடி தான் கடன் இருந்தது. இன்றைக்கு நூற்றி அறுபத்தி எட்டு லட்சம் கோடி கடன் இருக்குது இந்திய நாடு. அப்படி என்றால் கிட்டத்தட்ட நூற்றி பதிமூணு கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. ஐம்பத்தி அஞ்சு லட்சம் கோடி தான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் மத்தியிலே பாரதிய ஜனதா ஆட்சி ஏற்படுகின்ற பொழுது ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன். இந்த பத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்க்கின்ற பொழுது, சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்க்கின்ற பொழுது அந்த பத்தாண்டுல கிட்டத்தட்ட நூற்றி பதிமூணு கோடி அதிகமாக கடன் வாங்கியிருக்காங்க. நூற்றி அறுபத்தெட்டு கோடி இப்போ கடன் இருக்குது. அது என்ன திட்டத்தை கொண்டு வந்து இவ்வளோ கடன் வந்தது? ஏதோ இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் நிறைய திட்டத்தை கொண்டு வந்தோம்னு. எந்த திட்டத்தையும் கொண்டு வரல. அதோட
Taste Daily. Taste the Daily.